வாழ்க வையகம். நண்பர்களே, அஸ்திக்கட்டு லெவல் ஒன் முடித்த நபர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அஸ்திக்கட்டு படி இரண்டு லெவல் டூ நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. டிசம்பர் மாதம் ஏழாம் தேதியும் எட்டாம் தேதியும் ஆழியாரில். அஸ்திக்கட்டுங்கிற ஒரு பயிற்சி, நமது உடம்பில் உள்ள எலும்புகளை ஒழுங்கு செய்யும் ஒரு பயிற்சி. இது லெவல் ஒன் அப்படின்னு சொல்லி ஒருவர் மற்றவருடைய அஸ்திக்கட்டை எப்படி ஒழுங்கு செய்கிறதுன்னு வகுப்படுத்தும். இதில் நிறைய பேர் கலந்துக்கிட்டீங்க. அவங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியான விஷயம். நீங்கள்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற லெவல் டூ வகுப்பு டிசம்பர் மாதம் ஏழாம் தேதியும் எட்டாம் தேதியும் ஆழியாரில், பொள்ளாச்சி பக்கத்தில் ஆழியாரில் இயற்கையான சூழலில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இந்த வகுப்பில் சிலபஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வகுப்பில் ஏற்கனவே அஸ்திக்கட்டு ஒன்று கலந்துக்கிட்டவங்க மட்டும்தான் கலந்துக்க முடியும். புதுசாக வர்றவங்க கலந்துக்க முடியாது, புரியாது. ஏற்கனவே அஸ்திக்கட்டு ஒன்று லெவல் ஒன்றில் நாம் மற்றவங்களுக்கு எப்படி அஸ்திக்கட்டை ஒழுங்கு செய்யறதுன்னு சொல்லி கொடுத்தோம் இல்லைங்களா? பல பேர் கற்றுக்கிட்டு போய் வீட்டில் செஞ்சீங்கல்ல, அப்போது நிறைய சந்தேகம் இருந்திருக்கும். சொல்லிக் கொடுக்கும்போது புரிஞ்சிருக்கும், வீட்டில் போனால் உங்களுக்கு மறந்துருக்கலாம். அப்போ ரெண்டாவது லெவலில் என்ன பண்ண போகிறோம்னா ரிவிஷன் பண்ண போகிறோம். இந்த ரெண்டாவது லெவல் கலந்துக்கிட்டீங்கன்னா அஸ்திக்கட்டு முதல் லெவலில் கற்றுக்கிட்டது எல்லாம் திரும்ப கற்றுக் கொடுத்து உங்களை செய்ய வச்சு முழுமையாக அதில் கைவல்யம் செய்கிறது. ரெண்டாவது, நமக்கு நாமே எப்படி அஸ்திக்கட்டை ஒழுங்கு செய்கிறது அப்படிங்கிறது தான் லெவல் டூவோட முக்கிய சிலபஸ். லெவல் ஒன்றில் ஒரு நபர் இன்னொரு நபருக்கு எப்படி அஸ்திக்கட்டை ஒழுங்கு செய்யறதுன்னு சொல்லி கொடுத்தோம். லெவல் டூவில் நமக்கு நாமே அஸ்திக்கட்டை எப்படி ஒழுங்கு செய்யறது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிக் கொடுக்க போகிறேங்க. லெவல் டூ எப்படி இருக்குன்னா, நமக்கு நாமே அஸ்திக்கட்டை ஒழுங்கு செய்கிற பயிற்சி, ஏற்கனவே கற்றுக்கிட்ட லெவல் ஒன்றில் கற்றுக்கிட்ட அடுத்தவங்களுக்கு சரி பண்ணுற விஷயத்தை ரிவிஷன் செய்கிறது, உங்கள் எல்லாத்துக்கும் இருக்கிற சந்தேகங்களை சரி பண்ணுறது, கேள்வி பதில். எனவே இதில் கலந்து கொள்ளுங்கள். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வகுப்பில் அதிகபட்சம் நாற்பது பேர் மட்டும்தான் கலந்துக்க முடியும். அப்போ தான் எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுக்க முடியும். ஒரே நேரத்தில் நிறைய பேர்த்துக்கு கற்றுக்க முடியாது. எனவே முதலில் பதிவு செய்பவர்களுக்கு உங்களுக்கு அனுமதி அளிக்கப்படும். இந்த வகுப்பு டிசம்பர் ஏழு எட்டு நடக்குது இல்லைங்களா? அதில் ஒருவேளை நாற்பது பேர் ஏற்கனவே புக் ஆகிட்டா அடுத்து புக் பண்ணுறவங்களுக்கு அடுத்தடுத்த டேட் சொல்லப்படும். எனவே நீங்கள் டிசம்பர் ஏழு வர முடியலன்னா பரவாயில்ல, நான் ஒரு ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். ஃபோன் பண்ணி எப்பப்பெல்லாம் நடக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டு ஏதோ ஒரு நாள், ஏதோ ஒரு மாதம், ஒவ்வொரு மாதம் நடந்துக்கிட்டே இருக்குது. லெவல் டூ வந்து டிசம்பர் ஏழு எட்டில் தான் முதல் கிளாஸ் ஆரம்பிக்குது. இந்த வகுப்பு தொடர்ந்து நடைபெறும்.
லெவல் டூவில் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் anatomic தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா லெவல் டூ எப்போல்லாம் நடக்குதுன்னு லிஸ்ட் இருக்கும். சில பட்டியல் அது இருக்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபோன் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. Double eight seven zero triple six nine double six அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு அஸ்திக்கட்டு லெவல் டூ எப்பெல்லாம் நடக்குது, எங்கெல்லாம் நடக்குதுன்னு கேட்டுட்டு ஏதாவது ஒரு மாதத்தில் ஏதாவது ஒரு நாளில் நேரடியாக வந்து கலந்துக்கங்க. அஸ்திக்கட்டு டூவுக்கு ஆன்லைன் வகுப்பு கிடையாது, ரெண்டு நாள் நேரடி வகுப்பு மட்டும்தான். இந்த அருமையான பயிற்சியை, அருமையான வித்தையை நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கும் ஹீலர் ரஃபீக் அவர்களுக்கு நன்றிகள். கற்றுக்கிட்ட எல்லாருமே அருமையாக இருந்ததுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்கறத விட அதை கற்றுக்கிட்டு போயிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லும் பொழுது எங்களுக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்கும். இது போல் பல வகுப்புகள் நடத்துறதுக்கு. உண்மையிலேங்க அஸ்திக்கட்டுங்கிறது ஒரு மருத்துவத்தில் ஒரு புரட்சின்னு தான் சொல்கிறேன். அந்த அளவுக்கு சிறந்த சிலபஸ், இதுவரை யாருமே சொல்லிக் கொடுக்காத அருமையான ஒரு பாடத்திட்டம் அஸ்திக்கட்டு. எனவே நண்பர்களே, டிசம்பர் மாதம் ஏழு எட்டில் ஆழியாரில் நடக்கும் அஸ்திக்கட்டு டூ பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.